இதனைத் தொடர்ந்து சென்னை வந்த 25 சுற்றுலா பயணிகளும் அவர்களின் சொந்த ஊர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்திருந்த வாகனங்கள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டனர். தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ள மீட்பு நடவடிக்கைகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை ஆணையர் வள்ளலார், இன்று காலை 8 மணிக்கு 50 பேரும் ரயில் மூலமாக 40 பேரும் சென்னை வரவுள்ளதாக தெரிவித்தார்.
அதாவது ஒவ்வொரு பேட்சாக தமிழகம் வந்து அங்கே போனவர்கள் வந்து பாதியிலேயே திரும்பி வரவங்க, அங்கே பெஹல்காமிலிருந்து உள்ளவங்க மற்ற எல்லா பேருமே பல்வேறு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டில் வந்துட்டு இருக்காங்க. இவர்களெல்லாம் நம்ம வந்து இவங்களெல்லாம் வந்து ஒருங்கிணைக்கிறதுக்காக வேண்டி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புதுக்கோட்டையை சார்ந்த வந்து அடிஷ்னல் கலெக்டர் வந்து ஒரு அந்த ஊர் காஷ்மீர்காரர், அவரவே வந்து அங்கே அனுப்பி கோஆர்டினேட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கூட்டி வந்து நம்ம தமிழகம் இல்லத்தில் வந்து வச்சு அவங்களெல்லாம் கவனிச்சுட்டு இப்போ வந்து நம்முடைய ஏர்போர்ட் மூலியமாகவும் இன்றைக்கி இப்போ ஒரு பேட்ச் வந்திருக்காங்க. காலையில் 8 மணிக்கு ஒரு பேட்ச் வராங்க. அப்புறம் இப்போ சில பேர் வந்து ட்ரெயினில் வந்துட்டுருக்காங்க. இது வந்து பேட்ச் பேட்சாக வந்துட்டுருக்காங்க. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இந்த 2 பேர் தான் வந்து காயமுற்றுவதாக நமக்கு தெரியுது. உயிரிழப்பு நம்முடைய இதில் இல்லை. உடனடியாக மாண்புமிகு முதல்வர்களுடைய தலையீட்டின் கீழே எல்லா ஏற்பாடும் காஷ்மீருக்கே நம்ம ஆட்கள் சென்று எல்லாத்தையும் வந்து பயன்படுத்திட்டாங்க.